ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஹேர் டையை பார்த்துட்டு எல்லா ஹேர் டை மாதிரி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த ஹேர் டையை நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணால் கூட போகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை. மூணே மூணு முக்கியமான பொருட்களை நம்ம இதில் பயன்படுத்தி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஹேர் டை இவ்வளவுதாங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெயிண்ட் மாதிரி இருக்கும். ஓட்டுனா சுத்தமாக போகாதுங்க. அதே மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை உங்கள் முடியில் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். அதாவது மாதத்துக்கு 2 டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். அவ்வளோ அருமையாக பிளாக்காக மாற்றிடும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் சோப்பு போட்டு வாஷ் பண்ண கை தாங்க இது. சுத்தமாக போகவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முக்கியமாக இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் எடுக்க வேண்டாம். இரும்பு கடாய் தான் நமக்கு நல்லாயிருக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா இந்த பாதாம் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 4 பாதாம் எடுத்திருக்கேன். 4 5 கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 4 மட்டும் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம். நம்ம முடியை நல்லா பிளாக்காக மாற்றி தரதில்ல பாதாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருளுங்க. அந்த அளவுக்கு நமக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, அந்த நரை முடிகளை நல்லா கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பாதாம் கூடவே நம்ம 2 பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம முடியோட கருமைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது. இப்போ பாதாம் வந்து கொஞ்சம் வந்து பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். மெலனின் சத்துக்கள் குறைபாடுனால தான் நமக்கு நரை முடிகள் அதிகமாக வருது. அந்த குறைபாடுகள் நமக்கு வந்து சரியாகணும் அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தில் நிறையவே இருக்குது. அதுக்காக தான் நம்ம கருஞ்சீரகத்தை ஹேர் டைக்கு வந்து பயன்படுத்துறது. அந்த சத்துக்களை கொடுத்து நம்ம முடிகளை நல்லா வளர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் இந்த கருஞ்சீரகம். இப்போ இதுவும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருள், நேச்சுரலாக நம்ம முடியை வந்து நல்லாவே ஒரு கருமையாக மாற்றி தரத்துக்காக இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த தேங்காய் மஞ்சியை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த தேங்காய் மஞ்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் சிரட்டையாகட்டும் அல்லது தேங்காய் மஞ்சி ஆகட்டும் ரொம்பவுமே நம்ம முடிக்கு நல்லது. ஒரு நேச்சுரல் கருமை நிறத்தை கொடுக்கும். இதையும் சேர்த்து நம்ம இது கூட நல்லா வந்து கரிச்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக நல்லதாக காஞ்சதாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை மட்டையாக இருக்கும். அந்த மாதிரி மட்டையிலேருந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்ச மட்டையிலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இதுக்கு தான் மெயினாக நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் இதை வந்து ஃப்ரை பண்ணும்பொழுது சீக்கிரம் இது வந்து நல்லா எரிஞ்சு நல்லா கரிஞ்சி நமக்கு அந்த சாம்பல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொன்னேன். இப்போ பாருங்கள், சட்டுன்னு அது வந்து ஹீட்டாகி நல்லா வந்து கருகி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நான் ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கிறேன், நான் ரொம்ப புகை வர்றதுனால. கொஞ்சம் பார்த்து கவனமாக இதை வந்து கரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அனல் தானாகவே அடங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக புகையெல்லாம் வர மாதிரி தெரியும். அதுக்கப்புறமேட்டு அப்படியே அனல் அடங்கிரும். இப்போ பாருங்கள், அடங்கிருச்சு. இப்போ நல்லா கரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து அப்படியே தரையில் வச்சாச்சு. பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அனல்லாம் நமக்கு அடங்கிடும். பாருங்கள், அடங்கிருச்சு நல்லா. இந்த பாதாம் வந்து எந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் கொஞ்சம் ஆறட்டும் எடுத்து கூட காட்டுறேன். இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டு வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்பொழுது நம்ம வந்து பாதாம் தான் முதல்ல ஆட் பண்ணுவோம், அதுக்கப்புறமேட்டு கரிஞ்சீரகம். பாருங்கள் எப்படி நமக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம எப்பொழுதும் போல் மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க போகிறதில்ல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இது கொஞ்சம் தணுத்து அனல் அடங்கட்டும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் விடுவோம். அனலெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள், சுத்தமாக அடங்கிருச்சு. இப்போ நம்மக்கிட்ட இந்த மாதிரி இடிக்கல்லோட கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு எல்லாத்தையும் நுணுக்கி எடுத்துக்கலாம். அரைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா பசை மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வேணால் நமக்கு நல்லா பொடியாக இருக்கணும் அப்ளை பண்ணுறதுக்கு. எடுத்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அப்படி இருந்தால் பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. நல்லா இந்த மாதிரி பண்ணோம்னா சூப்பராக எல்லாம் நுணுங்கி வந்துடும் நமக்கு.
நீங்கள் இதுவே மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த பாதாம்லேருந்து நிறைய இந்த ஆயில் வெளியில் வரும். அந்த ஆயிலோட சேர்ந்து அரையும் பொழுது உங்களுக்கு வந்து அப்படியே பசை மாதிரி பிடிச்சிக்கும். இப்போ இது அப்படி இல்லை. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறிட்டாலே நம்ம கையிலேயே நல்லா இந்த மாதிரி பண்ணோம்னா நைஸ் ஆகிடும். நீங்கள் அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு கையிலேயே உங்களுக்கு நசுங்கும், பவுடராக பண்ண முடியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கையில் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மூணையும் நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது, சேர்த்து ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு சூப்பராக இன்ஸ்டன்ட் ஹேர் டை கிடச்சிருது. எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்கள் முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆக்கிறதுக்கு. இன்னும் கூட ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஐடியா இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த பிளேட்டில் சலிச்சு எடுத்துக்கலாம். நான் கையவே தான் யூஸ் பண்ணுறேன். இது அப்படியே உங்களுக்கு ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாத கணக்கில் உங்களுக்கு இருக்குங்க. எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா நைஸாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் சலிச்சு வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக வந்து சலிச்சு வரணும். நல்லா நைஸாக நமக்கு சலிச்சு வந்துருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது, அதனால் இது அப்படி இருக்கட்டும், வேண்டாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குது பாருங்கள்.
இந்த பொடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முகத்துக்கு வரவே வராது. அப்படியே உங்கள் முடியில் மட்டும்தான் பிடிக்கும், உங்கள் முகத்தில் வலியவே வலியாது. இதை இப்படியே நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அங்கே அப்படியே டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு மெத்தட் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஆயில் தான் எடுத்திருக்கோம். இது என்ன அப்படின்னா கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, அதாவது விளக்கெண்ணெய். இந்த எண்ணெயோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். நம்ம ஃபேஸில் வந்து வலிஞ்சு வராது. அதுக்காக தான் நம்ம இந்த கேஸ்டர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணுறது. அதேமாதிரி நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கையிலேயே தான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைன் பவுடராக ரெடி பண்ணிக்கோங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டையை வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் தேவையோ சூப்பராக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக நீங்கள் எடுத்து டச்சப் பண்ணால் போதும். நம்ம கையில் எடுத்ததுக்கே எந்த அளவுக்கு பாருங்கள் நம்ம கையில் பிடிச்சிருக்கு. மிக்ஸ் பண்ணதுக்கே இந்த அளவுக்கு நமக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது அப்படியே நம்ம முடியல அவ்வளோ சூப்பராக பிடிக்குங்க. அப்படி ஒட்டிக்க நம்ம முடியல, கொஞ்சம் கூட வெள்ளை முடியே தெரியாது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலும் உங்கள் முடியிலேருந்து போகவே போகாது, அப்படியே இருக்கும் உங்கள் முடியல. நார்மல் வாட்டர்லேயே குளிச்சுக்கோங்க. இப்போ கூட என்னுடைய ஹேர்லாம் நான் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன். சுத்தமாக போகவே இல்லை. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணியில் கழுவுனா கூட இந்த டை வந்து நமக்கு போகாது. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி. அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. இப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கையில் கொஞ்சம் நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கையில் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக தான் நம்ம தொடுறோம். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு பாருங்கள். அதிகமாகலாம் தொடவே இல்லை. நான் கையில் ஒட்டியிருக்கிறது தான் தேய்க்கிறேங்க. பாருங்கள் எப்படி பிடிக்குது பாருங்கள். லைட்டாக அப்படி தொட்டுட்டு டச் பண்ணாலே போதுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் நீங்கள்.
இப்போ பாருங்கள், இதில் நான் கையில் தண்ணி ஊற்றி காட்டுறேன், போகுதான்னு பாருங்கள். ஒரு சொட்டு கூட போகாது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, ஒரு சொட்டு கூட போகாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணியில் நான் ஃபுல்லாக நினச்சிட்டேங்க, நினச்சாலும் சுத்தமாகவே போகலை பாருங்கள். பாருங்கள் எப்படி எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட போகலை. இவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம முடியை வாஷ் பண்ணும் பொழுதும் சுத்தமாகவே இந்த டை வந்து போகவே போகாது, இப்படியே தான் இருக்கும். நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுறது திரும்ப ஒன்ஸ் நீங்கள் அதே மாதிரி தலையை நல்லா காய வச்சுட்டு அப்படியே சீவிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. கண்டிப்பாக இந்த டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஹேர் டைங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக போகலை பாருங்கள், எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டையை எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி செட் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். அது மட்டும் இல்லைங்க, இந்த டையை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் வரைக்கும் அப்படி இருக்கும், கெட்டு போகவே போகாது. செம்ம சூப்பரான ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.